காக்கும் பட்சியைப் போல கர்த்தர் நம்மை காத்திடுவார். அவரின் நாமம் பலத்த துருவம், அதற்குள்ளோடி தங்கிடுவேன். பறந்து காக்கும் பட்சியைப் போல கர்த்தர் நம்மை காத்திடுவார். அவரின் நாமம் பலத்த துருவம், அதுக்குள்ளோடி தங்கிடுவே. கிறிஸ்துவின் சிலுவை நிழலே, அதற்கு நிறைவான பலனும் உண்டு. கிறிஸ்துவின் சிலுவை நிழலே, அதற்கு நிறைவான பலனும் உண்டு. செட்டைகள் கீழே அடைக்கலமும் ராஜரீரே ஆசாரியரா. செட்டைகள் கீழே அடைக்கலமும் ராஜரீரே ஆசாரியராம். பறந்து காக்கும் பட்சியைப் போல கர்த்தர் நம்மை காத்திடுவார். அவரின் நாமம் பலத்த துருவம், அதற்குள் ஓடி தங்கிடுவேன்.